ஆயிடுச்சா? ஆரம்பிச்சிடலாமா?
தமிழகத்துல ஓகே
கொஞ்சம் அமைதியா இருக்கு சொல்லுங்க. ஆ, சைலண்டா இருக்கு.
தமிழகத்தில் இந்த பாசிச திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தின் கீழ் காவல்துறையினுடைய செயல்பாடுகள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இன்னைக்கு திரௌபதி படத்தினுடைய இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இந்த அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யறத அவர்கிட்ட இன்ன காரணத்துக்காக கைது செய்யறோம்னு சொல்லணும், அவருடைய உறவினர்களுக்கு சொல்லணும். இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு, இது ஒன்றும் உங்க மர்சி இல்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒருத்தரை கைது பண்றதா இருந்தால் இன்ன காரணத்திற்காக கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத சொல்லணும், அவருடைய உறவினர்களுக்கு சொல்லணும். உறவினர் இல்லைன்னா த்ரூ செல்லு மெசேஜ் அது மூலமா சொல்லணும். ஆனா இன்னைக்கு இந்த பாசிச திமுக அரசாங்கத்தின் கீழ் மோகன்ஜி முறைகேடாக கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு நீதிமன்றம் நீதிமன்ற பெயில்ல அவர் ரிலீஸ் பண்ணிருக்கு, அவருக்கு பெயில் கொடுத்துருக்கு. ஆக இந்த அரசாங்கம் எங்க வெஸ்டர்ன் கான்செப்ட் இந்தியாவில் அந்த இது உபயோகத்துல இல்லை. காரணம் என்ன? தேவை இல்லை. ஏன்னா பாரத நாட்டினுடைய பண்பாடு என்ன? வழிபாட்டால் இருக்கின்ற வேறுபாட்டை வேறுபாடாக கருதாத சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம. ஏன்னா நாம வந்து காஃபிர்னு சொல்றது இல்லை, இல்லை மைக்கு போட்டு பாவிகளே அப்படின்னு யாரையும் கூப்பிடுறது இல்லைங்கிறது மட்டும் இல்லை. நாம நேர்மறையாக வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு? ஆகாசாதி பதித்தந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரகா கேசவம் பிரதிகச்சதி. அதாவது இதை விட செக்குலர் கான்செப்ட் வேற இருக்க முடியாது. எப்படி ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் கடலை சென்றடைகிறதோ, யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரகா, எந்த ஆண்டவனை வணங்கினாலும் கேசவம் பிரதிகச்சதி, நாராயணனுக்கு போய் சேரும். ஆகவே வழிபாட்டால் வேறுபாடு பார்க்காத ஒரு, அதனால்தான் பிஜேபியோட அடிப்படை விதிகள் ஐந்துல பஞ்சநிஷ்டாயம் என்ன வச்சிருக்கோம்? பாசிட்டிவ் செக்குலரிசம் அப்படின்னு. ஆனா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இந்த செக்குலருங்கிற இது எப்படி வந்தது? மன்னர்களுக்கும் மத தலைவர்களுக்கும் மிகப்பெரிய மோதல்.
அந்த மோதலின் காரணமா மன்னர்கள் கொடுக்கிற தீர்ப்பை கூட பாதிரியார் மாத்திட முடியும். ஆக மன்னர்களுக்கும் கிளர்ஜிக்கும் ஒரு பெரிய மோதல் இருந்தது.
மெட்ரோ மட்டும் தான் கேட்குறேன்.
ஆமா, அந்த மெட்ரோ ஸ்கீம் நீங்க மெட்ரோ ரயில் சென்ட்ரல் ஸ்கீமா? இல்லை.
மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து தான்.
ஆமா, அதுல இந்த செகண்ட் ஃபேஸ் ஸ்டேட் கவர்மெண்ட், அதை அவங்க கம்ப்ளீட் பண்ணட்டும், அதுக்கப்புறம். அதனால நீங்க வந்து
பாஜக சார்பில் நீங்க தான் முயற்சி பண்ணுவீங்களான்னு.
இல்லை, நாம எல்லா திட்டத்துக்கும் மத்திய அரசு உதவி செய்யணும்னு கேட்போம். இவங்க ஆனா பொய்ய பேசுறதே ஒரே கொள்கையா வச்சிருக்கிற பொய்யர்களின் ஆட்சிங்கிறதுனால இதை வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூட விஷயத்தையே தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாங்கல்ல இவங்க. சீஃப் செக்ரட்டரி அவர் மீனா, அவர் written commitment, we welcome P M Shri scheme, we will enter into memorandum of understanding, இது பூரா கமிட் பண்ணியிருக்கீங்கல்ல. அதை பண்ணாமல் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் டினே பண்ணுதுன்னு பொய் தானே. பொய்யர்களின் ஆட்சி இந்த தமிழ்நாடு ஆட்சி. இவங்க ஹானஸ்ட் பீப்புள் ஒருத்தர் கூட இந்த கவர்மெண்ட்ல இல்லை. வயலண்ட் தாமோ அன்பரசன், தாமோ அன்பரசனை கைது பண்ணாம சீஃப் மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாதுங்கிறேன் நான். தமிழ்நாட்டில் யாரையும் தொடாதீங்க. Let it be Mohanji.
தமிழக பாஜக
என்ன நீங்க வன்முறைவாதிகளின் கூடாரம் திமுக. ஸ்டாலினோட கவர்மெண்ட்ல இருக்கிற மந்திரி கொலகார எண்ணம் உள்ளவர், பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவாரா? அந்த நபரை வச்சுக்கிட்டு ஸ்டாலின் பேசலாமா? ட்வீட் போடலாமா? எவ்வளவு மோசடியான வேலை. அதனால இது செய்யக்கூடாதுன்னு வார்ன் பண்றேன் நான். மக்கள்கிட்ட போய் சொல்லுவோம். நான் பதில் சொல்ல முடியும். சென்ட்ரல் கவர்மெண்டோட டொமைன் சார், பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அது ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதிகபட்சம் நாம அவங்க என்ன பண்ண முடியும்? ஆட்சிக்கு வந்தா கோரிக்கை மனு கொடுக்கலாம். ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டு பேரும் போய் பேசி ஆ
இல்ல, இன்னும் முதிர்ச்சி அடையலன்னு நினைக்கிறீங்களா? மக்கள் இன்னும் முதிர்ச்சி அடையலன்னு நினைக்கிறீங்களா? மக்களை ஏமாத்துறாங்களா?
மக்களை ஏமாத்தணும். உங்க வார்த்தையை நான் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கக்கூடாது. ஆகவே மக்களை ஏமாற்றுகிறார்கள். நன்றி நன்றி.
மேல்படிப்புக்கு சென்றிருக்க அண்ணாமலையோட தொடர்பு இருக்கா சார் உங்களுக்கு?
எதுக்கு
தொடர்பு இருக்கா சார் உங்ககிட்ட?
காத்தால பேசினேன், ராத்திரி பேசினேன் அப்படிங்கிறதெல்லாம் டெய்லி உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணுமா? நன்றி.
இல்ல, அவர் வழி விட்டு.